தமிழர் பண்பாட்டுக்குரிய நிலையில் ஆன ஒரு ஆரம்பம். குதிரையாட்டம், காவடி ஆட்டம், கோலாட்டம் என்று அழகான எம்முடைய தமிழர் கலைகளை முன்னுக்கு வைத்து ஊர்வலமாக வந்து எம்முடைய சிறப்பு விருந்தினர்களை இங்கே அழைத்திருக்கின்றோம். அவர்களுக்கு குறிப்பான நன்றிகள். திரு பரா பிரான்ஸ் நாட்டிலிருந்து வருடமாக இங்க எங்களுக்காக ஒவ்வொரு வருடமும் வந்து இந்த பறை இசையை நடத்துவதற்கு குறிப்பான சிறப்பான நன்றிகள். Vielen, vielen lieben Dank. தமிழர் திருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் முதலாவது நிகழ்ச்சியாக எமது விருப்பத்தின் அங்கிள், விருப்பத்துக்குரிய ஒரு அங்கிள் பொன்ராமா அங்கிள் அவரை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றேன். எங்கே பலத்த கரகோஷனை கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். Als erstes folgt ein Gesang, die, die ihn noch nicht kennen, wir kennen ihn auf jeden Fall. Ponrama Uncle gehört, ist Teil dieser Bühne seit Beginn von dem Straßenfest der Tamilen. Und äh, ja, wir freuen uns auf sein Gesang hier als erstes, als ersten Programmpunkt. Dankeschön. கரகோஷங்களை கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அரங்கம் கிட்ஸ். பட் இந்த முறை இந்த வருஷம் மூணு நியூ எடிஷன் வந்த மாதிரி இருக்கே, புதுசா மூணு பேர். குட்டி, உங்களோட பேர் என்ன? நைனிகா. நைனிகா, நீங்க சூப்பரா ஆடினீங்க குட்டி. எங்க பலத்த கரகோஷம் கொடுத்து உற்சாகப்படுத்துங்க. இது முதலாம் ஆண்டு. இதுக்கு மேல வளரக்கூடாது, சரியா? ஓகே, இதுக்கு மேல வளர்ந்தா குட்டி குட்டி இங்க இப்படி வாங்க, இப்படி முன்னுக்கு வாங்க. ஓகே ஓகே, எல்லாரும் சீஸ். ஆனா அந்த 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 என்ன அந்த மரம் வளர ஸ்டெப் எப்படி எப்படி இந்த மரம் வளர ஸ்டெப் ஆ அப்படி செய்யுங்க. Okay, one two three. Nächstes folgt ein Gesang. அடுத்ததாக ஒரு பாடல் இங்கே ஒலிக்கப் போகிறது. மீண்டும் மீண்டும் இந்த வருடம் அவருடைய குரலை கேட்பதில் மிக சந்தோஷம். எல்லோரும் பலத்த கரகோஷம் கொடுக்கு கரகோஷங்களை கொடுத்து அன்போடு உற்சாகப்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். எங்கள் ரகு அண்ணா இங்கே மேடையில். Vielen lieben Dank, Dankeschön. நன்றி. எத்தனை தடவை உங்களுடைய குரலை கேட்டாலும் எனக்கு சலிக்காம அப்படி அழகாக படிப்பீங்க. மிக்க நன்றி. மிகவும் அற்புதமான பாடல், அற்புதமாக பாடல். Drei Geschwister, hoffentlich sehen wir noch morgen wieder einen Tanz von euch. Vielen lieben Dank, Dankeschön. நன்றி, நன்றி, நன்றி. தொடர்வது ஒரு Riesenapplaus bitte für Maya.
இனிமைய உங்களோட இனிமைய குரல்ல நீங்க இந்த பாடலை தந்திருக்கிறீங்க. அதை விட உங்களுக்கு எத்தனை வயசு?
ஒன்பது.
ஒன்பது வயதில் இந்த பாடலை பாடமாக்கி தமிழ் மொழியை மிகவும் அழகாக இங்கே எங்களுக்கு இந்த பாடலை தந்திருக்கிறார். மீண்டும் ஒரு பலத்த கரகோஷங்களை சிறப்பாக அதற்கு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். Vielen, vielen lieben Dank, Maya. Mit deinen மிகவும் நன்றி. அற்புதமான ஒரு பாடல், மிக்க நன்றி. Vielen lieben Dank für das äh, Gesangsstück, ein äh, Klassiker unter den tamilischen Liedern für die Männer. Band வந்து வேறு பேண்ட், மியூசிக் பேண்ட் அருமையாக வாசிச்சாங்க. அவங்க அவுஃபாம் பண்ணிக்கொண்டு கேட்க, அவங்க தயாராகி கொண்டு கேட்க சும்மா ரெண்டு மூணு லைன் படித்தேன் நான். நல்லா இருந்தது உங்களோட எல்லாம் சேர்ந்து படிக்கிறது. நீங்கள் ஒரு பாட்டு சொல்ல நான் சும்மா படித்தேன். ஸோ அதே மாதிரியும் கொஞ்சம் வித்தியாசமாக ஒரு லைவ் மியூசிக் இப்போ உங்களுக்காக இங்கே தயார்படுத்திருக்கின்றோம். இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தாதா என்ன, ஏன் அவசரம் என்ன அவசரம் நில்லு பொண்ணே. அப்படி நீங்கள் இன்னும் கொஞ்சம் அப்படி இருந்தீங்கன்னா உடனே லைவ் மியூசிக் வந்துடும். ஸோ அந்த நேரத்தை எப்படி கடத்தலாம்? யாருக்காச்சும் ஒரு சாங் ரிக்வெஸ்ட். இப்போ புதுசாக வர பாட்டு எனக்கு நிற்குதே இல்லை. எந்தெந்த பாட்டெல்லாம் வருதோ, பாட்டு வருது போகுது, பாடகர்கள் வாராங்க போகிறாங்க. தெரிஞ்ச பாட்டாக இருந்தால் கண்டிப்பாக பாட முடியும் நினைக்கிறேன், ட்ரை பண்ண முடியும். தமிழர் திருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அது எங்களுக்கு இங்கே நடப்பதற்கு உதவியாக இருக்கும் நிறுவனங்கள் Innenstadt West, Verein für Tamilische Künstler e V, Gemeinsam in Vielfalt der Integrationsrat, Ortel Mobile, Kulturbüro Stadt Dortmund Kulturbetriebe, Gesellschaft für interkulturelle Dienstleistungen, Seven Digital, Tamilar Kalaiyagam V K I Ruhrbezirk und V M D O. Wir bedanken uns schon mal an Tag eins für eure Unterstützung. Genau, das darf ruhig ein Applaus, ist auf jeden Fall ein Applaus wert. Ohne diese Sponsoren ist es nicht möglich, so ein Riesenfest hier zu feiern. Und äh, zahlreich wieder erschienen. Also wir sind sehr glücklich darüber. Trotz dass äh, ein neuer Film von Vijay läuft, trotz dass ganz, ganz viele Hochzeiten heute und morgen stattfinden, ist es äh, schön, dass so viele hier versammelt sind, um äh, das Straßenfest der Tamilen zu feiern, mitzufeiern, teilzunehmen, zuzuschauen, mitzufiebern. Das ist sehr schön. Dankeschön. எனது கவிதை கனவிலே எழுதி மடித்த கவிதை, எங்கே எனது கவிதை, கனவிலே எழுதி முடித்த கவிதை விழியில் கரைந்து விட்டதோ, அம்மம்மா விடியல் அழித்து விட்டதோ. கவிதை தேடித் தாருங்கள், இல்லை என் கனவை மீட்டு தாருங்கள். எங்கே எனது கவிதை, கனவிலே எழுதி முடித்த கவிதை. ஒரு சின்னதாக குட்டியாக ஒரு லைவ் ஃபியூசன் உங்களுக்காக இங்கே தயாராக இருக்குது. ஸோ உங்களுடைய சாங் ரிக்வெஸ்டையும் நீங்கள் இடையில எனக்கு தரலாம் வேணும் வேண்டாம். ஸோ அருமையான மியூசிஷியன்ஸ் இங்கே என்னுடைய பேக்ரவுண்டில் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, நைன்டி சாங்ஸ் தான் அதிகமாக எனக்கு பிடிக்கும். அதில் கொஞ்சம் புது சாங்ஸையும் எனக்கு ட்ரை பண்ணியிருக்கிறோம். ஸோ அதை விட லவ் ஃபெயிலியர் சாங்ஸ், சூப் சாங்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதுவும் இருக்குது.
Nur Heiko, nur Heiko. Heiko மட்டும்.
கலைஞர்களுக்கு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். Ein Riesenapplaus für die Musiker hier auf der Bühne. Wir starten jetzt mit ein bisschen Live-Music. கோர்வையில் எனக்கு பிடிச்ச கொஞ்சம் மெலடி சாங்ஸ் உங்களுக்கும் பிடிக்குமென்னு நம்புறேன். Okay, ready? One,
Kannst du mit der Vocal tauschen?
three, four. பூவே வாய் பேசும்போது காற்றே ஓடாதே நில்லு, பூவின் மொழி கேட்டுக்கொண்டு காற்றே நல்வார்த்தை சொல்லு, குளிர் வார்த்தை சொன்னால் கொடியோடு வாழ்வேன், என்னை தாண்டி போனால் நான் வாழுவேன், மண்ணில் விழுந்த பின்னும் மன்றாடுவேன். பூவே வாய் பேசும்போது காற்றே ஓடாதே நில்லு, பூவின் மொழி கேட்டுக்கொண்டு காற்றே நல்வார்த்தை சொல்லு. லா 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 லா. காதல் வந்து தீண்டும் வரை இருவரும் தனித்தனி, காதலின் பொன் சங்கிலி இணைத்தது கண்மணி. கடலிலே மழை வீழ்ந்த பின் எந்த துளி மழை துளி, காதலில் அது போல நான் கலந்துட்டேன் காதலி. திருமகள் திருப்பாதம் பிடித்து விட்டேன், தினம் ஒரு புது பாடல் படித்து விட்டேன். அஞ்சலி அஞ்சலி என் உயிர் காதலி, பூவே உன் பாதத்தில் புஷ்பாஞ்சலி, பொன்னே உன் பெயருக்கு பொன்னாஞ்சலி, கண்ணே உன் குரலுக்கு கீதாஞ்சலி, நீ காணும் அழகுக்கு கவிதாஞ்சலி. அஞ்சலி அஞ்சலி புஷ்பாஞ்சலி, அஞ்சலி அஞ்சலி புஷ்பாஞ்சலி. கடவுள் இல்லை என்றேன் தாயை காணும் வரை, கனவு இல்லை என்றேன் ஆசை தோன்றும் வரை, காதல் பொய் என்று சொன்னேன் உன்னை காணும் வரை. கவிதை வரியின் சுவை அர்த்தம் புரியும் வரை, கங்கை நீரின் சுவை கடலில் சேரும் வரை, காதல் சுவை ஒன்றுதானே காற்று வீசும் வரை. நேற்று இல்லாத மாற்றம் என்னது? காற்று என் காதில் ஏதோ சொன்னது. நேற்று இல்லாத மாற்றம் என்னது? காற்று என் காதில் ஏதோ சொன்னது. நன்றி நன்றி நன்றி, thank you. So இது கொஞ்சம் பழைய பாட்டாக இருக்கும். இன்னும் அடுத்த சாங்கும் வைரலாக வந்து கொண்டிருக்கு. ஸோ பக்கம் போனவள இந்த பாட்டு தெரிஞ்சவங்க இங்கே இருக்கிறீங்களா? இருக்கிறீங்களா? கேட்கல. என் பக்கம் போனவள தேட மெல்ல மூச்சு தள்ள, என் தலைக்கும் ஏறவில்லை, பேர கேட்க தோணவில்லை. என் பக்கம் தீரு என்ன தூண்டு நெஞ்சம் தூக்கத்தில, உன் சிரிப்பு மாறவில்லை, நாளை பார்த்து போன துள்ள. ஆ, ஓ, ஓ, என் பக்கம் போனவன தேட மெல்ல மூச்சு தள்ள, என் தலைக்கும் ஏறவில்லை, பேர கேட்க தோணவில்லை. திக்கு மனமே போட்ட திட்டமா, ஆ, உன் பாதம் தாளம் போட என் பார்வை, நீ பேச லைட்டா ஆசை கூட வாசம் வீசும் காத்த தேட ஆழம் கூடிட வேகம் தூவிட, நீ பேச லைட்டா ஆசை கூட வாசம் வீசும் காத்த போல ஓரம் சாஞ்சிட வேகம் சேர்ந்திட. ஆ, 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 ஆ. கண்மூடி திறக்கும் போது கடவுள் எதிரே வந்தது போல, அடடா என் கண் முன்னாடி அவள் வந்து நின்றாளே, இடையில்லா நேரம் பார்த்து கொட்டி போகும் மழையைப் போல அழகான என்னை நினைத்து இதுதான் காதல் என்றாளே. தெருமுனையை தாண்டும் வரையில் வெறும் நாள் தான் என்றிருந்தேன். தேவதையை பார்த்ததும் இன்று திருநாள் என்கின்றேன். அழகான விபத்தில் இன்று ஐயோ நான் மாட்டிக்கொண்டேன். தப்பிக்க வழிகள் இருந்தும் வேண்டாம் என்றேன். ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ.